பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சங்கீதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். இந்த சங்கீதம் எழுதப்பட்ட காலத்தை பார்க்கும் பொழுது அவர் ஒரு சந்தோஷத்தில் நிறைந்து, ஒரு மகிழ்ச்சியில் திளைத்து, எல்லாம் சாதகமாக இருந்து ஒரு செட்டிலான போது எழுதின சங்கீதம் அல்ல. அவர் வேஷம் மாறி ஒரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டு மன்னனால் துரத்தி விடப்பட்ட போது எழுதின சங்கீதம். ஓ பிரியமானவர்களே, தாவீதின் வாழ்க்கையிலே எத்தனை முறை துரத்தல்கள், விரட்டல்கள், துரோகங்கள், கண்ணீர், கவலைகள், நெருக்கங்கள், சோதனைகள், நம்பினவர்கள் அவரை புறம்பே தள்ளின காரியங்கள், உடன்பிறப்புகள் தள்ளிவிட்ட காரியங்கள், பெற்றோர்களே கைவிட்ட தருணங்கள், இவைகளின் மத்தியிலும் கூட சங்கீதக்காரன் இவ்வளவு சந்தோஷமாக இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். நம் வாழ்க்கையிலே எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது தேவனை துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் மிகவும் லகுவாக தோன்றும். ஆனால் கஷ்டத்தின் மத்தியிலே எல்லாம் சாதகமாக இல்லாத போது, பலன் இல்லாத போது, வேதனை நிறைந்து இருக்கும்போது நம்முடைய வாயிலே ஸ்தோத்திரம் வருகிறதா? நாம் தேவனை துதிக்கிறோமா? அவரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று யோபு சொன்னது போல, தேவன் ஒருவேளை தீமையை அனுபவி அனுமதித்தால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த நிலைமையிலும் கர்த்தாவே எல்லாவற்றையும் நன்மைக்காக செய்கிறவரே உமக்கு நன்றி என்று சொல்வோமா? கொஞ்சம் நிதானியுங்கள், ஸ்தோத்திரத்திலே வளருங்கள், துதியிலே வளருங்கள், எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். தேவன் உங்களோடு இருப்பதையும் உங்களை சாட்சியாய் நிறுத்துவதையும் இந்த பூமிக்கு உப்பாகவும் இந்த பூமிக்கு வெளிச்சமாகவும் உங்களை ஏற்படுத்துவதையும் நீங்கள் உணர்வீர்கள். எதிர்பாருங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.